அதானே இல்லைனே இல்லைனே சுத்துனே.
மிகப்பெரிய சைஸு டிலாப்பியா, ரொம்பவே பெரிய டிலாப்பியா. வெடி கொண்டவனாக இருக்கேன். இவ்வளோ பெரிய மீன் இது.
ஏ அமுக்குனே.
என்னண்ணே பண்ற? நான் ஒன்றும்
திருச்சிருச்சுடா.
அண்ணே இது விஷம்னு அம்மாச்சி சொன்னாங்க.
இன்றைக்கி டேட்டு நவம்பர் 1, 2024.
நான் பார்த்தேன்டா.
நான் விஜய், என் கூட யார் யார் வந்திருக்கான்னா இந்த பாருங்க, சிதம்பரம் வந்திருக்காப்புல.
சிலேப்பு இன்னைக்கு மாட்டுச்சு.
அடியை பத்தியா இல்லையா? அங்க பாரு, வாட்டர் கேன்கிட்ட
ஆ சரி, அதை பார்த்துக்கலாம். இங்கே பாரு, சஞ்சய் வந்திருக்கேன்.
நான் வந்திருக்கேன்.
அதுக்கப்புறம் வாப்பா அச்சாரம் வந்திருக்கேன். ஓகே, நாங்கள் இன்றைக்கி ஒரு ஃபிஷிங் வந்தோம். அதுக்கு இடையில சில சம்பவங்கள் நடந்துருச்சு. ஓகே, இப்போ என்னென்னா, இப்போ நாங்கள் வந்து போன வாரம் ஆற்றுல பிடிச்சோம். இந்த வாரம் வந்து இது வேறு சேனலாக இருந்தால் நான் வேறு மாதிரி பேச, இது நம்ம சேனல்னால போன வாரம் ஆற்றுல பிடிச்சோம், இந்த வாரம் கம்மாயில் பிடிக்கிறதுக்கு போனோம். போகிற வழியில் இப்போ எங்கனக்குள்ளே எங்கள் வழக்கமாக இங்கே தான் புழு வெட்டுவோம். இங்கே சில மீன்களை நாங்கள் பார்த்துக்கிட்டோம். பார்த்தோன்னே இப்போ எங்களால் போடாமல் இருக்க முடியல. இப்போ நாங்கள் இங்கே போட ஆரம்பிச்சிருக்கோம். பார்ப்போம் என்னென்ன மீன் மாட்டுதுன்னு. ஜிலேபி தான் பார்த்தேன், ஜிலேபி தான் மாட்டோம்னு நினைக்கிறேன். பிடிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். இந்த வாரம்
டேய் டேய் டேய், போடா.
அது போயிடுச்சு, அவ்வளோதான்.
இருடா இருடா மேட்
அண்ணே அது வந்து இப்போ மேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்குண்ணே. உண்மைதான் சைடில் அதே மேட்டிங் பண்ணிட்டு தான் இருக்கு.
அது பேரு மேட்டிங்கடா. அந்த முடிச்சு போட்டான்டா, அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா.
அது அவ்வளோதான், ஓடிடுச்சு ஓடிடுச்சு.
இல்லை இல்லை அது கிடக்குங்க.
இவன் வேஸ்ட்.
லட்டு முத்தையா போடுனே.
அட போடுங்கப்பா.
அடே கடிச்சிருச்சு நானே. அப்படியே இருக்கட்டும், நல்லா உள்ள கடிச்சிட்டு உள்ள போயிட்டோம்.
கொண்டு போ, நல்லா உள்ளே போட்டோம்.
உள்ள போயிட்டோமே. அன்பால இணைந்தோம், அன்பாகவே இணைந்தோம்.
போங்க தம்பி,
செஞ்சோம் செஞ்சோம் என்ன செஞ்சோம் இந்த உலகத்திலே அன்பாக இணைந்தவே.
போங்க போங்க. ஏ சும்மா இருடா, கூட்டிகிட்டு போகுதுடா.
மீன்களே மீன்களே நீ மட்டுமே மீன்களே.
ஏ விட்டுட்டு போயிடுச்சுனே.
பிராமினா குறவையான்னு தெரியலையடா, குறவு மாதிரி தான் இருக்குது. இந்த தான் கிடக்குறாப்புல, கரையில் கிடக்குறாப்புல, குறவை தான்.
இந்தானே கிடக்கு.
இந்த வாயிலே போடுறா.
எங்கடா இந்த
போகிற போகிற போடுறா, அசை ஆமாம் போடுறா போடுறா, டக்குன்னு போடுறா.
எங்க நிக்குது?
இந்த அங்கே தான்டா போகிற போகிறா.
எந்த நிக்குது?
ஆ அங்கே போடுறா, போகிற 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 போகிறா.
எங்க இருக்குடா? போடு
கடிச்சிருச்சா என்ன? கடிச்சிடும், அப்படியே போடு. ம் பத்துடுச்சு. கடிச்சிட்டேன், கடிச்சிட்டேன்னு தான் நினைக்கிறேன்.
படிச்சிட்டானா என்ன?
இங்கே இரு, குறவையன்
ரொம்ப நாள் ஆச்சு.
கொண்டு போ. எவ்வளோ பெருசு, நான் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன்டா அதை. புறா சார்
ஏன் பொக்கே பொக்கே அண்ணன்
ஏன்னா நான் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன்.
ஆட்டை பத்தியா? டப்ப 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 டப்ப.
புழு மேலே வந்துருச்சு.
ஆனா ஜிலேபி மாதிரி இவ்வளவு பண்ணாது இது.
கொண்டா
டக்குன்னு பிடிச்சி போடா.
லோலாயி பண்ணிக்கிட்டு இருக்கேன். லோலாயி இரு, இந்த சைடு இருந்து எடுப்போம்.
சவுண்டை பத்தியா? டப்ப டப்ப டப்பன்னு.
அழகான குறவை மீன். நல்ல மண்டை தலையிலே மாட்டிடுச்சு, பல்லில்.
இதோட பிக் சைஸ்ண்ணே இது.
சரியான பெருசு.
நான் வந்து அடுத்த டார்கெட் வந்து அந்த செடிக்கு கீழே, மரத்துக்கு கீழே போடுறேன்.
முதல் மீன் மாட்டிட்டாப்புல. அது எவ்வளோ பெருசுனா கையில் வச்சு காட்டுறா.
ரிலீஸ் பண்ணிடுவோம்.
ரிலீஸ்லாம் இல்லை, அந்த அக்கா கேட்டிருக்கா.
முள்ளு இருக்குண்ணே வெளியே.
குறைய கிடக்கும்.
எவ்வளோ பெரிய மீன், இவ்வளோ பெரிய மீன் இது. உன்னை பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டமே. உன்னை ரிலீஸ் பண்ணிடுவான். எங்கிட்டு போடா முண்டை, போயிட்டேன். பார்த்து பார்த்து போட வேண்டியதாக இருக்கு. Okay okay. என்னடா அது? ஏய், இவ்வளோ பெரிய ஜிலேபி நம்ம பிடிச்சதே இல்லைடா.
சொல்லு இல்லை, பார்த்ததே இல்லடா இது வரைக்கும்.
அச்சாரசு எடுறா. டீ
சொன்னா கேக்கு.
ஆத்தாடி, ஏ ஆத்தாடி ஆத்தா.
பிடிச்சிருச்சு.
எடுத்தியா கடிச்சத?
இது ஊரணிலே கிடந்ததானா இல்லை வெளில? உமா ஊரணியோட எங்கே வரப்போகுது? இங்கே கிடந்ததேன்.
ஆ இப்போ வந்திருக்கு சித்தப்பா. டீப் ஃபோக்கஸில் போடு.
எப்போ
ஆ
தலையே சமரம்.
எங்க
இன்னும் இன்னொன்று இருக்குடா, அங்கேயே இருக்குடா. என்னடா கலர் இது? ரோஸ் கலரில் இருக்கு. இந்தாடா எடு எடு. ஆயா
விட்றாதியப்பா,
அடி, ஏ அடிக்குதுடா அது.
ஐயோ
முள்ளு குத்திடுவோம்.
ம் இங்கிட்டு வாடா.
நீ தனியாக குத்திட்டு போவான்.
அழகா கடிச்சிச்சு. சொன்னா கேக்குறீங்களா?
ஏ அது தெளிஞ்சோடனே நீங்கள் பார்த்தியே, அதை தான் சொல்கிறேன். தெளிஞ்சா போடலாம், சும்மா தெளியாம.
அழகா போட்டேன்டா.
இது ஆயாட்ட காட்டுவோம். நண்பர்கள் ஆகிய உங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
ஏய் சாப்பாடு செய்கிறா. தள்ளு சமரம்.
என்ன
புடிங்கடா. வாளியில ஓடுங்கடா, வாளியில தண்ணியை ஊத்தி.
இது பேர் ஒட்டு கடிக்குது
எப்படி வெள்ளையா இருக்கு பத்தியலா? இதுல கிடக்குடா நிறையா.
இந்த வீட்டுல எப்படி இதுல கிடக்கு? இப்ப வந்திருக்குமா?
காட்டுனே.
பாரு. பைலட் ஜிலேபின்னு சொல்லுவாங்க.
என்ன வெள்ளையா தெரியுது?
இது ஒரு மிகப்பெரிய சைஸு டிலாப்பியா, ரொம்பவே பெரிய டிலாப்பியா. டிஃபோக்கஸில் போடுங்க.
தீபாகஸில் தான் இருக்குது.
How big this tilapia. நாங்கள் இதான் முதல் தடவை இவ்வளோ பெரிய டிலாப்பியா பிடிக்கிறது. எங்களோட சட்டிலே கொள்ளுமான்னு தெரியல.
அழகா இழுத்துட்டு போகுது. இவன் கொண்டாந்து அதுல போட்டான்டா நடுவுல. அந்த வேலை சிக்கி இருக்கும்.
ஆத்தாடி பார்த்தீங்களா, நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு எங்கெங்கேயோ பிளான் போட்டோம். கடைசியாக எங்கள் வீட்டு வாசலில் இருக்க ஊரணியில் இவ்வளோ பெரிய மீன் கிடந்திருக்கு. இவ்வளோ பெருசு நாங்கள் பிடிப்போம்னு நினைக்கல. 2023 பிடிச்சோம் முதல் டிலாப்பியா பெருசு. இது எங்களோட 2024 கடைசி டிலாப்பியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது என்ன சிலேபி மாதிரியே இல்லை, பெருசா இருக்குது.
அதான் பெரிய டிலாப்பியா.
ஒரு கிலோ நடக்கு.
எப்படி கண்டுபிடிக்கிறா?
தண்ணி விட்டு போடுங்கடா. இந்த வாரம் ஒன்று அரை கிலோ இருக்கும். பிடிங்க பிடிங்க, உடனே போடுங்கடா. நான் அங்கே போடுங்கடா. அந்த
அழகா கடிச்சு இழுத்துட்டு போச்சுடா.
ஆஹா, ஓகே, நாங்கள் வந்து இப்போ கம்மாயை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் மடைக்கு. ஏன்னா வந்து அங்கே பாசி வந்து நிறைய வர்றதுனால மீன் கடிக்கலை, ஜிலேபி கடிக்கலை. ஒரே ஒரு ஜிலேபி கடிச்சிச்சு, ஒரு 2 குறவை கடிச்சிச்சு. அதில் ஒரு குறவை எல்லாமே இங்கே பெருசாக கிடக்கு. ஏன்னா இங்கே யாருமே பிடிக்க மாட்டாங்க, அதனால எல்லாம் பெருசு பெருசாக வளர்ந்து கிடக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய ஜிலேபி கிடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது கிட்டத்தட்ட அது 1.25 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும், அரை கிலோட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய ஜிலேபி. சரி, போன வாரத்துக்கு முந்தின வாரம் மடைக்கு வந்தோம். அதனால் இப்போ மறுபடியும் அதே மடைக்கு போகிறோம். நல்லா கடிச்சிச்சு, அங்கே போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். அத்தாடி, சரியான வெக்க மேகம். வெயிலாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது அந்த இப்படி இருக்குது கிளைமேட்டு, அதனால் வெக்க பொழந்து எடுக்குது.
மாட்டிக்கிச்சு. சைடில் இல்லைடா, சைடில்.
இப்போ பாடுறா நமக்கு ஏன் தூண்டி செம்மையாக
சஞ்சன் இங்கே வானே, அதை விட்டுட்டு
தூண்டிக்குள்ள மாட்ட போனான்டா.
சைடில் இல்லைடா.
சூப்பரா. அடுத்தடுத்து
படா ஒரு அளவு மாட்டிட்டேன்டா சாமி.
ஐயோ கால் உள்ள போயிடுச்சு,
அடுத்தடுத்து கடிக்குது. போட்டோன்னு போட்டோன்னு பிடிக்க வேண்டியதுதான். ஆனால் இந்த சைஸில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே இருந்த மாதிரி இவங்களுக்குலாம் தாத்தா மாதிரி தான் யாரும் இல்லை. இந்த இங்கே வச்சுக்கிறோம். அப்படி வச்சுக்கிறோம். எடுத்து எடுத்து போடு. கடிப்பு. சரி,
கடிச்சிருச்சு, கொண்டு போயிட்டு இருக்கு.
ஏ புழு எடுக்கிறாலும் மூடிருங்க, புழு எடுக்கிறாலும் மூடிருங்கடா, வெளியில் ஓடிடுது.
கேர் செமையாக போச்சு.
இதில் யாரா வண்டி ஓட்டுறது? சரி, அதில் எப்படி வந்த? இதில் தான் வந்தியா?
இதுலையா?
இது இல்லையா?
அதான் நான் பற்றி.
இங்க கல்லு கலட்டி போட்டுருக்காங்க வரங்கள.
உடஞ்ச வச்சோ?
கால் கட்டி.
ஐயா என்ன வரி குதிரை மாதிரி இருக்கு. எங்கண்ணே
மேலே கருவு இருக்கும், இழுக்க முடியாது. அதான் ஒரு மைனஸ். சரி,
தூக்கு, மேலே தூக்கு, இதை மட்டும் தூக்கு வரம்ப.
தன்னாலே நானும் நானும் நானும்
ம் பொக்கா
ஏய் இது கொஞ்சம் ஆரஞ்சா இருக்குடா. பாருங்கடா அச்சாரிசு ஆரஞ்சு.
இப்படி வை சைடில்.
கொண்ட
இந்த வரேன். இல்லை இப்படி. ஆ
உக்கப்பா பாருங்க இங்கே பயங்கரமான உக்கப்.
ஏய் கரு ஆரஞ்சு அது.
மூக்குலேயே வந்திருக்கு குத்தி.
இந்த
உள்ளே விட்டு இழுத்து பார்ப்போமேன்னு பார்த்தேன்.
சஞ்சய்
உன்னால நானும் நானும்
இப்போ உள்ள ஓட போகுது.
நானும் கலந்தான்.
சரி இது நமக்கு டான்ஸ் அடிக்கிட்டு போகுது.
10 என்னண்ணே ஒன்று என்றதுக்குள்ள உன்னோட என்ன முடியல என்னால்.
இழுக்க கூட இல்லை. ஏய் அதே ஆரஞ்சுடா, பிரானா வகைன்னு நினைக்கிறேன்.
ஆரஞ்சு எனக்கு மட்டும் தான் கிடைக்கும், உங்களுக்கு தான் கிடைக்காது.
இந்த பாரு பிரானா வகை. இந்த அங்கே விட்டுட்டேன் பாருங்க.
தேவையில்லதான்.
ஏய் அதில் நெட்டு கிடக்கு பார்த்து.
நாங்கள் இங்கேலாம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அது மேலே போட்டிருக்கனே, இந்த இறக்கி போட்டிருக்க.
ம் போடுப்பா, கொண்டு போப்பா தம்பி, கொண்டு போ கொண்டு போ கொண்டு போங்களே.
ஏய் பெருசுடா.
ஓகே செமையாக இருக்கே.
இவங்க அந்த வகை, அந்த வகைடா மூக்கு சப்பையாக இருக்கும்ல அது.
ஏய் நீளமாக இருக்கும்ல.
ஜிலேபியில் ஏகப்பட்ட வகை இருக்குப்பா. அதுவும் எங்கள் ஊரில் புதுசு புதுசாக இறங்கியிருக்காப்புல. இவன் ஒரு நீல வகை, அங்கே பார்த்தது வந்து ஆரஞ்சு வகை, ரோஸ் வகை.
அச்சாரிசு இங்கே பாரு அச்சாரிசு, சூப்பராக இழுத்துட்டு போகுது.
நீ இறக்கி போடணுமே. ஏ ஏ இல்லைண்ணே,
பெருசா இல்லுடா, ஏன்டா விரட்டுற?
அது விளாடுது.
இப்போ விளாட்றதுக்கு இதுதான் கிடச்சிச்சோ.
ஆனால்
வாவ் வாவ்.
இப்போ மணி என்ன?
நீலகண்டை.
சில்வர் கெண்டை, சில்வர் ஜிலேபி
1:40.
இதையும் ஜிலேபி கெண்டையும் தான்டா சொல்லுவாங்க.
எவ்வளோ நேரம் பிடிக்கிறோம் பார்ப்போம். புழுவை மாத்திரமோ?
மாட்டிக்கிச்சு. ஆ மாட்டிக்கிச்சு.
ஏய் பெருசு கடா, பெருசு கிடக்கா இந்த இடத்துல, பெருசு கிடக்கா.
எவ்வளோ பெருசு?
பெருசு பார்த்தேன்டா,
ரொம்பலாம் பெருசு இல்லை, பெருசு.
அதை விரட்டிக்கிட்டு திரியுதுடா. அவ்வளோதான் நமக்கு வந்த வாழ்க்கையை பற்றியா?
அது வளையிறனால கிருட்டன் மாட்டிக்கிறது.
சும்மா கிடந்தோம் ஒரு காலத்தில். மறுபடியும் போடுவோம்.
அச்சாரிசு கொஞ்சம் கவனி, நான் சொல்லும் போது மட்டும் எடுத்துரு.
வெறி கொண்டவனாக இருக்கேன், புளிக்குண்டா இருக்கேன். ஆனால் இவ்வளோ ஜிலேபி எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல நம்ம ஊரில்.
என்னண்ணே இது காட்டுனே.
கலரு
சே என்னடா அது செம்மையா இருக்குடா.
சரி சார் பாருப்பா, ஒரு மீன் பிடிக்கிறது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. விரட்டி வர்றான் பார்த்தியா?
அடுத்து அடுத்து போடுங்க, என்ன வெயிட் பண்ணுறீங்க?
சரியான புக்கு. இப்போ நான் அமேசான்லையா ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன்னு தெரில, எனக்கு கரெக்டாக தெரில. அந்த பாக்ஸ் உள்ளே கிடக்கு, அதில் சின்ன சைஸில் தான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். மாட்டிக்கிட்டே இருக்குது. வர வழியில் பெட்ரோல் போட்டோம். அங்கே ஒரு அக்கா கேட்டாங்க, மீன் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு ரிலீஸ் பண்ணுறீங்களே, அது எங்களுக்காச்சும் கொடுத்தா சாப்பிடுவோம்லன்னு. அந்த அக்காவுக்கு தான் கொண்டு போனோம். அது கீழே எதுவும் போட்டு வச்சுருக்கேன்.
சமரில் மாட்டிக்கிச்சு,
இந்த பிடிச்சேன், அதான்டா அந்த சைஸ் தான்டா.
சஞ்சனன் மாட்டிக்கிச்சு. அது முள்ளுக்குள்ளே விட்டுரும்.
அவ்வளோதான்.
சுத்தனே கையில் எடுத்து
எதுக்கு வர்றேன் மீன் பிடிக்கனே தெரியலடா எனக்கு.
சுத்தக்கூடாதுடா. சுற்றினோம்னா தான் ரொம்ப முள்ளுக்குள்ளே போவோம். உங்கள்கிட்ட வச்சு கொண்டு இப்படி தூக்கி கொண்டாடணும்.
எல்லா மீனையும் விரட்டி விட்டுருவாடா. உனக்கு கொஞ்சம் நேரம் அங்கிட்டு போக சொல்லுங்கடா, இல்லைண்ணா போட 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 அடிகள்.
வந்துருச்சுனே.
ம், அது பிரச்சனை இல்லை.
கோப்ரோவில் இருக்குல்ல,
இதில் 40 தான் இருக்குது.
அதை ஏன்டா ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்க? ஒன்று மட்டும் எடுங்கடா.
கோப்ரோ சார்ஜ் போட்டுக்கலாம்.
ஏ
அவன் கடிக்கிற வர இங்கே உள்ள எல்லா மீனையும் தூக்கிடுவேன்டா.
மாட்டிக்கிச்சுடா, தூக்குடா.
மாட்டிக்கிச்சு.
அவர் வந்து பாருங்கள், அவர் மூஞ்சில் வந்து ஒரு அசால்ட்டு தன்மை தெரிகிறது. அவர் வந்து இப்போ வந்து ஏதோ யோசிக்கிறாரு. அவர் இன்னும் நம்ம பேசுகிறத கவனிக்கலை, யோசிச்சபடியே தான் இருக்கார். இப்போ தான் பார்க்குறாரு. அங்கே பாருங்கள், மறுபடியும் அங்கே ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க. நான் மறுபடியும் அதே இத்து போன புழு தான். புழுவை சேஞ்ச் பண்ணுறதா இல்லை, எவ்வளோ நேரம் தான் அதில் கடிக்குதுன்னு பார்ப்போம். கடிச்சிருச்சு. பெருகி கிடக்குங்க இதில்.
உங்கள் சைடில் இருந்து இப்போ நிறைய மீன் இந்த இதில் வந்துச்சுடா.
இங்கே எனக்கு அடுத்து
அது பேச பாருங்களேன், ஜூம் பண்ணி.
எஸ்
சால்ட்டா இருக்கு.
என்ன இப்போதைக்கு நான் முடிச்சது. மறுபடியும் அந்த இத்து போன புழு தான்.
உள்ள போட்டோம்.
இந்த ரோஸ் பண்ணிட்டு இதுதான் அந்த இத்து போன புழு
ம், கடிச்சிருச்சு.
போடுவோம்.
தூக்குறோம்.
என்னடா பெருசு முரடு.
கொஞ்சம் பெருசாக இருக்கு.
தூக்குனே அதே மாதிரி வைனே, கொஞ்சம் முன்னாடி. ஆ
இது பெருசுடா.
இவர் இங்கே இடத்த மாத்துறாரா, புழு எடுக்க போகிறாரா?
டேய் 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 வராண்டாவன்.
சூப்பராக இருக்குண்ணே, கையில் வைனே.
கொஞ்சம் வெயிட்டாக இருக்குடா அது. இஞ்சிடுறா.
நீளமாக இருக்குது.
ம், சும்மா கீழே போடுறா, அப்படியே மாட்டோம்டா. அப்படியே விடு.
ம் கேமராமேன்னே.
கடிக்கிட்டேன் இது. ம்,
தான் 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 தான்.
அருமையாக இருக்குமே இதில் பிடிக்க.
ம்,
இன்னும் கொஞ்சம் பெருசாக கடிச்சுன்னா பார்த்துக்க, சூப்பராக இருக்கும். போடு. தூக்கிட்டு தூக்கிட்டு உள்ளே போட விடாத.
அங்கிட்டு போயிட்டா
செம்பநாத்து
போய் மாட்டுது. ஏ
இதில் மாட்டுதான் மீன் அது பெருசுடா.
சட சட நடிக்குது.
இந்த சரசு
ஆயிரம் காலு அட்டை இல்லைங்க,
கூசுதுடா, கடிக்குதுடா.
என்ன இது கடிச்சா என்ன ஆகும் தெரியுமில?
ஓ கூசுதே.
தூக்கி போடுனே.
இர கரெக்டாக தெரிஞ்சிருச்சுடா.
அண்ணே இது விஷம்னு அம்மாச்சி சொன்னாங்க.
ஜிலேபி தண்ணி குடிக்கும் போலப்பா.
விஷம் இல்லை, எதோ கடிக்குதுடா அது. ஏய் கடிக்காம நகரு,
எங்க கடியுத?
விட்டுருவோம். இங்கே போட போட கடிக்குது அவனுக்கு. எனக்கும் தான். ஆனால் இங்கே கொஞ்சம் சின்னதாக கடிக்குதா, இங்கே கொஞ்சம் பெருசாக கடிக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். கூனி பொடியெல்லாம் பறக்கிறா.
தூக்கு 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 தூக்கு.
கூனி பொடியா பார்க்கலையா?
அந்த இதில் மாட்டிச்சுன்னா செடியில் மாட்டுச்சுன்னா
இங்கே இத்தாதான் முக்கியது பாரு மேலே. அவங்க எல்லாம் கூனி பொடி தான். தான் அந்த மஞ்சள் ஜிலேபி. மேபி இது ஃபீமேலாக இருக்கலாம். டிலாப்பியாஸ் எங்கே பார்த்தாலும் டிலாப்பியாஸ். எஸ், செம்ம குயிக்காக இழுத்தாப்புல போயிட்டான். போக மாட்டான்.
யாரு
அடச்சை, எடுத்து அழகாக விட்றான்டா அவனை பறக்க.
அவ்வளோதான் கடிச்சிருச்சு. தூக்கு வந்துடும்.
சிதம்பரத்துக்கு இது அவனுக்கு பிடிக்காது மீன் மாட்டினான்.
இந்த பெரிய ஜிலேபி பிடிக்கணும்.
இந்த போவோம், சாப்பிட்டுட்டு பிடிப்போம். என்ன உன்கிட்ட தூண்டி முள் சரியில்லைன்னு நினைக்கிறேன். பெருசுலேயே போடுறியோ?
ம்.
என்ன கெண்டையா கடிக்குது?
சுற்றுது. நீ அதை சின்னதாக எடுத்து போடுப்பு.
அப்போ கொட்டுவோம் போ.
காட்டுனே,
இதில் கொட்டுறோம் ப்ரோ, பாரு.
இதை காட்டு, கையெடு.
லகுடு விடுப்போ. இங்கே லகுடு பிடிச்சிட்டு
பாரு,
என்ன 4 மீன் அப்படின்ட்டு
அரை கிலோண்ணே, மொத்தமாக 1 கிலோண்ணே, 2 கிலோ.
இங்கே
ஒரு கிலோக்கு மேலே வந்து
பேக்கு
ஆமாண்டா, எடுத்து வந்தோமா என்ன?
எடுத்துகிட்டு தான் வந்திருக்கோம்.
தண்ணி நிறையா இருக்குண்ணே,
நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாரு.
தண்ணி என்ன நிறைய கிடக்கு. நான் ட்ரை பண்ணுறேன் சும்மா போகிறதுக்கு.
நிறையா இருக்குது.
வேகல் அடிக்க வாய்ப்பு இருக்கு.
எஸ் எஸ் எஸ். கருத்தவன் கருத்தவன் கருத்த குட்டி.
குட்டி
நான் கொஞ்ச நேரம் தூண்டி இதை போடுறேன், அப்புறம் போட்டுக்கலாம்.
இட்டை எடுத்துட்டு இது ப்ளூ ஃபின் தான்.
டேய் கொஞ்ச நேரம் புடிடா, இதை முடிச்சிட்டு இதை நிரப்பிட்டு போடா.
நிரம்பிருச்சுடா அது.
நிரம்பலை, நீ கொஞ்ச நேரம் புடிடா.
ப்ளீஸ்ரா டே, ப்ளீஸ்ரா டே, தயவு செய்து.
ஏன்டா புடிங்க? சரி நானே பிடிச்சி நிரப்புறேன்.
அதான் தமிழ்லேயே போட்டலாம். ஒரு ஆளவே பிடித்தேன் 1.5 கிலோ.
நல்லா இருக்கே வசனம். ஒரு ஆளே பிடித்தேன் 1.5 கிலோ. இதெல்லாம் பெருசானாலும் சூப்பராக இருப்பேன். உயிரோடு இருக்கவங்களை கொண்டு போய் நம்ம ஊரணியில் விட்டுருவோம்.
இங்கேயே பிடிக்க முடியுமா கிடக்கு.
சும்மா இருங்கண்ணே, அவர்கிட்ட போய் கொடுப்போம். அங்கே நிறையா இருக்குல்ல, அப்புறம் என்ன
கொஞ்சம் சின்னதாக இருக்கிறத எடுத்து விடுவோம்டா நம்ம ஊரணியில்.
ஊரணியில் விட்டுருவோம்.
பெருகட்டும், நம்ம தான் பிடிப்போம் அங்கேயும் போய். என்னங்க போட போட கடி. இவன் பள்ளத்தி மீன் மாதிரி இருங்க, அதே மாதிரி புள்ளியும் இருக்குது.
ஏன்னா அது வீடியோ இருக்குல்ல
பள்ளத்தியா?
அந்த பெருசு.
ஆ
மாட்டிக்கிச்சு.
நான் அது வீடியோ எடுக்கலையேன்னு நினச்சேன்.
ஆ ஒடியாந்துட்டேன்ல, பார்த்துட்டேன். நீங்கள் கடிச்சோன்னு சொன்னோன்னு.
சருன்னு இழுத்துட்டு போச்சு.
நான் வீட்டுக்குள்ளே இருந்தேன்.
அங்கே பாருங்க
எங்கே பார்க்க
இடம் பற்றியெல்லாம் எப்படி அமைஞ்சிருச்சுன்னு. இப்போ லொக்கேஷன் சும்மா அப்படியே கேரளா மாதிரி இருக்கா? இது ராம்நாடு ராம்நாடுபுரம். ஸோ ராம்நாட் டிஸ்ட்ரிக்ட், ராமநாதபுரம். ராமநாதபுரம் வறட்சி மாவட்டம்னு சொல்லுவாங்க. நல்லா தண்ணி வந்துச்சுன்னா எங்கள் ஊரும் வந்து கேரளாவோட அடிப்பொலியாக இருக்கும். இப்பெல்லாம் வந்து தண்ணி வரணுமே, மழை பெஞ்சாதான் எங்கள் ஊர் வந்து தண்ணியில் அப்படி வெள்ளக்கடாக கிடக்கும்.
சமரம் கடிக்குது.
இந்த வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்கள்ல, அது எங்கள் ஊர் தான், ராமநாதபுரம் மாவட்டம் தான்.
வாட், இது என்ன வகை மீனுன்னே தெரியல. மிகவும் அருமையாக இழுத்துட்டு போச்சு.
இந்த மீனுக்கு வந்து முள் நிறையா இருக்கும்.
இந்த மீனுக்கு நம்ம பேர் முள் மீன் வச்சுருவோமா? இதுதான் செந்தட்டி. இந்த செந்தட்டியில் வந்து இந்த இடத்துல இந்த விதை இதெல்லாம் பட்டுச்சுன்னா பயங்கரமாக இருக்கும். இதை நாங்கள் வந்து எங்கள் ஊரில் செந்த வண்டின்னு தான் சொல்லுவோம். படங்களில் செந்தட்டி செந்தட்டியை நான் கேள்விப்பட்டு அந்த அவர் உட்காந்துட்டார்.
அவர் உட்காந்துட்டாரு.
டயர்டாகிட்டார். மீன் பிடிச்சே டயர்டாகி இன்றைக்கி உட்காந்துருக்காரு அவர். வழக்கமாக எங்களுக்கு மீன் கடிக்காமல் உட்காருவோம்.
இங்கே போடுறா, இதில் போடுறா.
இப்போ மீன் பிடிச்சி போர் அடித்து உட்காந்துருக்காரு.
அது ஒரு பெருமையாக உட்காந்துருக்காரு.
What is that?
மீனும் மாட்டியிருக்கு, நரம்பு மாட்டியிருக்கு, மீனும் இருக்குது அதில்.
வலை வலை அந்த வலை
ரொம்ப குட்டிவன். நான் மண்டையில் சொருகிருக்கேன். ஹுக்கப், சரியான ஹுக்கப். வெயிட் ஒன்று போட்டிருந்தேன், அதை அத்துக்கிட்டு போயிடுச்சு. ஏ பெருசு குத்திட்டான்டா. சரி,
வா. ஆனால் இந்த வருஷம் கம்மாய் அதிகம் போது
சிலேபி மட்டும்தான் இருக்கும்.
சரியான கொஞ்சம் மீடியம் சைஸ் மீன், தலைகீழ தான் தெரியும். சரிடா பெருசுடா. இல்லை மேலே வர்றா.
ரெண்டே 2 ரூபா.
வாங்க தம்பி, ரொம்ப நேரமாக கடிக்கிறியே.
செக்கே கராய்க்கான் போகிறோம்.
சரி போதும் போதும், துள்ளுனது. இந்த கோபுரம் வச்சுட்டு கழட்டுறது தான் கடுப்பு. கொஞ்ச நேரம் அமர்த்திட்டேன், இவ்வளோ கிடக்கு.
எதுக்கு எங்களை கட்டுறீங்க?
சிதறானே கோபுரம் பார்த்தா. நீ பேசுகிறா, ஹாய் சொல்லு.
என்ன பேசுறது? துத்தாக்குடி மீன்.
ஏ துத்தாக்குடி மீனை வேணாம்ல, நல்லா இருக்கே.
ஹாய்.
குட்டியா எந்த வரேன்.
ஹாய்.
சரி இலை இது.
கீழே தான் கீழே தான் நிற்கும். நான் போட மாட்டேன், விட்டுருவோம், எடுத்துருவோம்.
ம்,
அதாட்டும் கடிச்சு போடும்.
ஆனால் அதில் தெரியாதே.
ஐயோ, என்ன கலரு? போறேன் கடிக்க. கோல்டு ஃபிஷ் மாதிரி இருக்கு.
சரி பாரு,
பாவம்டா, கீழே குட்டி நிற்கும், அம்மா நிற்கும்டா, பெருசாக இருக்கும்டா. அதை பிடிச்சிட்டோம்னா இதெல்லாம் செத்து போயிடும்.
இங்க பாரு, கூட விட்டு அழுகாம மாட்டிருக்கோம்.
இது எல்லாமே பிராமினோட குட்டியை.
சீ, வளர்க்கலாம்டா பிடிச்சி.
இது லதாமே.
எவ்வளோ இருக்குது.
இப்போ கீழே
ஓகே, நாங்கள் கிளம்பிட்டோம். மணி 1 மணிக்கு வந்தோம் இங்கே. இப்போ மணி 3. நம்ம காய்ஸ்லாம் கிளம்பிட்டாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 4 3 3 கிலோட்ட பிடிச்சிருப்போம். இந்த இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ இது டப்பா உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பிடிச்சிருக்கோம். தூக்கிட்டு வர முடியல. இந்த கடைக்கு பாருங்கள், ஃபுல்லாக மீன் தான். எல்லாம் இந்த சைஸில் தான் கிடச்சிச்சு. அவ்வளோதான். இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஊருக்கார தம்பிங்க. அதில் இந்த சிவப்பு சட்டை அருமையாக பேசுவாப்புல, ரொம்ப கருத்துள்ள வார்த்தைகளாக பேசுவேன். அவன் வந்து நல்ல பையன் தான்.
நான் பழங்கால ஸ்கூலில் படிக்கிறேன்.
ஓகே, வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் சாப்பிடுவோம்.
பருவலை போட்டுருவோம்.
3 மணிக்கு 3 மணி ஆயிடுச்சுல. அந்த லைட்டாக கவுது வைத்த போய் சாப்பிட்டுட்டு அடுத்து ஊரணியை பார்ப்போம். ஊரணியில் செக் பண்ணோம்னா அதில் ஜிலேபி கடைஞ்சி கலையில் அதை பிடிப்போம்.
அம்மா நானும் போய் சிக்கன் சாப்பாடு சாப்பிட்டு வரேன். ஆமாம், அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அந்த ஊர் இன்னொரு ஊரணிக்கு போவோம்ல, அந்த ஊரணியில் போயிட்டு ஸ்னேக் ஹெட் இருந்துச்சுன்னா அதுக்கு நாங்கள் ஃப்ராக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இப்போ நான் என்ன பண்ணேன் பார்த்தியா?
ஏய் சஞ்சய்,
நான் இங்கிட்டு மாட்டிக்கிட்டேன் எனக்கு. அதான் அப்படி
உனக்கு இது வந்துருக்கு. இப்போ கடிச்சு தொலை அவனுக்குள்ளே தான். அச்சார்
இழுத்துருச்சு இழுத்துருச்சு
மாட்டிக்கிச்சு. வயிறப்படி
இழுத்துருச்சு
வேற புடிங்க.
இழுத்துருச்சு.
ஜோடியாக போனாங்க.
ஏ அமுக்குனே.
ஏ என்னண்ணே பண்ற? நான் ஒன்றும்
கண்டென்ட் எடுங்கப்பா.
போயிருக்கேன். டேய்
அதனால கடைசி எப்படி ஒரு வழியாக பெரிய
எத்த தண்டி டீஃபோக்கஸ் இல்லை.
கொஞ்ச நேரத்தில் போயிருக்குமே.
எவ்வளோ பெருசு,
சருன்னு இழுத்துருச்சு பத்தியா இல்லையா?
எப்படி இழுத்துட்டு போச்சு. ஆனால் நம்ம தேடி தேடி போன வேண்டியதாக இருக்குது.
இப்படி வந்துட்டு கடிச்சது தெரியல.
இன்னொருத்தவங்க
கேமரா எடுத்துட்டு இங்கிட்டு போடுறா.
இவ்வளோ பெரிய ஜிலேபிலாம் நாங்கள் பிடிப்போம்னு நினச்சி கூட பார்க்கல.
இத்தா போடுங்க தம்பி.
பிடிக்கணும்ல, ஜோடியாக தான் பிடிக்கணும்.
பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
இங்கிட்டு வந்துரு, நீ மேலே ஏறி வந்துரு.
அடி
சரியில்லை,
கூடைகளை போட்டோம்னா
கையில் போட்டு தள்ளுது. நான் போய் போட்டேன்.
அது வாயில் போட்டது.
ரெண்டு பேரும் இப்போ நீ
ஏன்னா நல்லா குத்திருச்சு, 4-5 குத்து. முள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது தெரியுமா? பயங்கரமாக குத்துது. குத்திருச்சு, காலையும் குத்திருச்சு நல்லா.
குடும்பத்தை விட்டு பிரிந்து வந்திருக்கு.
இந்த ஸ்க்ரீனை வெளியே எடுக்கலாம்ல?
திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போனேன், கோவிந்தாக்கு
இங்கே விடுங்க.
மீன் வருதார்.
ஹெல்மெட்டு போடாமல்
கடிச்சிருச்சுடா.
ம்.
பைக்கில் போனேன், முள்ளு குத்தி
நான் அதான் நான் தெரில.
போதை ஏறி கிடக்குதுடா.
அதானே இல்லைண்ணே இல்லைண்ணே சுத்துனே
சுத்துனே சுத்துனே. இழுனே இழுனே இழுனே.
நெட்டை பிடிச்சிருண்ணே.
அவ்வளவுதானே அவ்வளவுதானே அவ்வளவுதானே. நொறுக்கி புட்டிங்க நொறுக்கி புட்டிங்க. எனக்கும் மீன் பிடிக்கணும்னு ஆசை வந்துச்சுப்பா. இன்னிலேருந்து நாளைக்கு நாளையிலேருந்து நம்மளும் மீன் பிடிக்க வேண்டியதுங்க.
அவ்வளோதானே.
நொறுக்கி புட்டிங்க நொறுக்கி புட்டிங்க.
காட்டு டீஃபோக்கஸ்.
அண்ணே இதுக்கு காரணம் நாங்கள் தானே.
கையில் வை, கையில் கையில் வை,
அமைதியா இருக்கணும். இதே மாதிரி
கையில் வை.
வா, கையெல்லாம் வைக்க முடியாது. நான் ஹரி விஜய்கிட்ட கொடுக்குறேன்.
நான் கையில் வைக்கிறேன்.
இங்கே தானே ஓடுங்க, அந்த பொட்டிக்குள்ள ஓடுங்க.
அண்ணே இது பேர் என்ன? கெண்டையாண்ணே?
பொட்டிக்குள்ளேயே ஓடுங்க.
கெண்டை
கழுத்து விடு.
ஜிலேபி.
சிலேபி சண்டை.
ஆ
இதெல்லாம் நான் விட்டேன் மீன் 2 மீன் விட்டேன். அதான் ஏ நான் பிடிச்சிட்டு வந்து விட்டேன்டா.
போட்டான் பாரு உருட்டி.
ஜிஜி திருக்கேளு.
ஏ ஒன்றுக்கு ஒரு அடிக்கிறா.
ஜுஜித்துன்னு ஒருத்தன் இருக்கேன்.
சுஜித்து.
அண்ணா உங்க பேர் என்ன?
அபிலாஷ்.
அபிலாஷ்.
அபிலாஷே செத்துட்டான்டா.
உசுரோட இருக்கு.
அண்ணா, அதில் ஃபாரினர்ஸ்லாம் எடுத்து போடுறாங்க வீடியோ.
ம் பா
எடுத்துட்டியா?
இறங்கு பாய்.
அதோட இது சின்னதுதான்.
இப்படி காட்டியா?
ஆ இந்தாயா டீஃபோக்கஸை போடியா. தம்பி குறுக்க வரான் பாரு.
போட்டேன்.
பிடிச்ச மீன்
இரியா போட்டியா டீஃபோக்கஸு.
ஆ அதில் தான் இருக்குது.
பிராணாம இருக்கான்ல, நல்லா பைலட் டிலாப்பியா.
ஆமாண்ணே, பிராண மாட்டானே இருக்கு.
ஓகே, இன்றைக்கி நாங்கள் வந்தோம். அந்த இடத்துல ஃபஸ்ட்டு இங்கே வந்து புழு நோண்டையில் இந்த இடத்துல போட்டோம். இங்கே ஏன்னா நிறைய ஜிலேபி பார்த்தோம் பெருசு பெருசாக, அதனால் இங்கே போட்டோம். இங்கே ஒரு 5 ஜிலேபி கிட்ட பிடிச்சிருப்போம். அதுக்கப்புறம் கம்மாய்க்கு போனோம். கம்மாயில் வலுவாக மீன் பிடிச்சோம். ஆ இங்கே பாருங்கள், ஆனால் தெரியாதே, தெரியுமான்னு தெரியலை, தெரிஞ்சால் நல்லாயிருக்கும்.
தெரியும் அதில்.
அழகாக இருக்குல்ல. இதுதான் எங்கள் அப்பத்தா வீடு. இப்போ இங்கே யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன், ஊருக்கு போயிட்டா போல். இங்கே தான் நாங்கள் சின்ன பிள்ளையில அது என்னதுடா தாயம் விளாடுவோம். தாய பாஸ்
பீச்ச மோர் விளாடுவோம்.
எல்லாம் விளாடுவோம். ஊஞ்சல் கட்டி கிடக்கும். ஓகே, இதெல்லாம் நாங்கள் பிடிச்ச மீன்கள்.
உன் வாயத்திர யூரின் வருது அடிச்சு.
இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்.
யூரின் தான்.
உயிரோடு தான் இருக்கேன், இன்னும் சாகலை அவங்கெல்லாம். ஓகே, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. வந்ததுக்கு சிறப்பாக முடிஞ்சிச்சு. தீபாவளிக்கு வெடிபட்டது மூக்குக்குள்ளே போக போய் தொண்டையை கவுது, காய்ச்சல் வந்துடும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ம் சார்,
நன்றி, வணக்கம்.